அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவ மாவட்டத்திற்கும் இன்று 100 மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யும் சாத்தியம். மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளிலிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவிப்பு. அனர்த்தங்களினால் மூடப்பட்ட அரச பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பதற்கான நடைமுறைகள் தொடர்பாக புதிய சுற்றறிக்கை. கதிர்காமம் கந்தன் ஆலய புதிய பஸ்நாயக்க நிலைமைவாக திலின மதுசங்க தெரிவு. ஜப்பானின் சில மாகாணங்களுக்கு விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை நீக்கம்.
தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, ஊவா மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்தின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டர் வரையில் பலத்த மழை பெய்யும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இன்று பிற்பகல் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரையிலான மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மழையுடனான வானிலை தொடரும் நிலையில் மீண்டும் மண்சரிவு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் பஹத்ததும்பர, பஹத்த ஹேவாஹெட்ட, ஹரிஸ்பத்து, தொலுவ, தும்பனி, பூஜாபிட்டிய, உடுனுவர, கங்கவட்ட கோரளை, அக்குரணை, மினிப்பே, உடப்பலாத்த, ஹதர்லியத்த, குண்டசாலை, பன்வில, மெதத்தும்பர, உடுதும்பர, தெல்துட்டை, பஸ்பாகி கோரள, யட்டினுவர, கங்க இகல கோரள ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேகாலை மாவட்டத்தின் புலத்கோப்பிட்டிய, மாவனல்ல, அரநாயக்க, கலிகமுவ, வரக்காபொல, கேகாலை, எட்டியாந்தோட்டை, ரம்புக்கணை பிரதேச செயலாளர் பிரிவுகளைச் சேர்ந்த மக்களும் மண்சரிவு அபாயமிக்க பகுதிகளிலிருந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மாத்தளை மாவட்டத்தின் ரத்தோட்டை, வில்கமுவ, லக்கல பல்லேகம, அம்பன்கங்க கோரள, உக்குவல, மாத்தளை, நாவல, பல்லைப்பொல, யட்டவத்த பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. பதுளை, குருநாகல், நுவரெலியா, ரத்னபுரி, காலி, கம்பஹா மற்றும் மொனராகலை மாவட்டங்களின் சில பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நாட்டின் பிரதான 25 நீர்த்தேக்கங்கள் வான்பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது.
மேலும் சில நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் PSD Herath தெரிவித்தார். வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளமையினால் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டு கலாஹுயாவுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீண்டும் வழமைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் விரைவாக முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்தத்தினால் தடைப்பட்டிருந்த தெமோதர ஸ்பிரிங்வலி வரையான வீதியுடனான போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளது. போக்குவரத்து கனைவல் பொலவில் உள்ள மகாமன் கடவல வாவியின் அணைக்கட்டு கனமழையினால் உடைப்பிடித்திருந்தது. நீர்ப்பாசன திணைக்களம், ராணுவம், பிரதேசவாசிகள் தற்போது அதனை புனரமைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். வெள்ளத்தால் அசுத்தமடைந்த பொலன்னறுவை புதூர் கிராமத்தில் உள்ள கிணறுகள் தற்போது சுத்தம் செய்யப்பட்டு வருகின்றன. பொலனறுவை சேவகா பகுதியின் இளைஞர்கள் தன்னார்வமாக இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். பொலனறுவை சோமாவதி விகாரையை சுத்திகரிக்கும் நடவடிக்கையும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கண்டி கம்பளை பிரதான வீதியில் உள்ள கம்பளை பாலம் வெள்ளத்தில் மூழ்கியிருந்தது. இன்று அந்த பகுதி இவ்வாறு காட்சியளிக்கின்றது. கம்பளை நகரத்தையும் துரிதமாக சுத்தம் செய்யும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன.
மக்களின் இயல்பு வாழ்க்கை கொண்டுவரும் நோக்கில் விமானப்படையால் முன்னெடுக்கப்படும் நிவாரணம் மற்றும் தூய்மைப்படுத்தும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மீத்தொட்டமுள்ள பகுதியில் தற்காலிக வீடுகளை நிர்மாணித்தல், கொச்சிக்கடை பகுதியில் வீடுகளை சுத்தம் செய்தல், திருத்துதல், பசறை மடுல்சீமை பகுதியின் விமானப்படையின் மருத்துவ முகாம் போன்ற செயற்பாடுகளை விமானப்படையினர் முன்னெடுத்துள்ளனர். இதனிடையே டிட்வா சூறாவளியால் பாதிப்படைந்த மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் நோக்கில் சர்வதேச நாடுகள் இலங்கையுடன் கைகோர்த்துள்ளன. இந்திய அரசாங்கத்தின் உதவிகளை ஏற்றிய இந்திய கடற்படை கப்பலான INS காரியல் நேற்று திருகோணமலை துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இந்த கப்பலில் 650 தொன் உணவு, உடைகள், அத்தியாவசிய பொருட்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, யாழ் இந்திய துணை தூதுவர் செவித்தி சாய்முரளி ஆகியோர் துறைமுகத்தில் பொருட்களை பொறுப்பேற்றனர். இஸ்ரேலிலிருந்து மனிதாபிமான உதவிப் பொருட்கள் இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளன. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக இந்த உதவிப் பொருட்கள் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளன. இதில் மடிக்கக்கூடிய படுக்கைகள், முதலுதவி பெட்டிகள், அறுவை சிகிச்சை கையுறைகள், சுகாதார பொருட்கள், நுளம்பு வலைகள், ரெயின்கோட்கள், மெத்தைகள், நீர்த்தொட்டிகள், சிறுவர்களுக்கான உபகரணங்கள், சமையலறை பெட்டிகள் உள்ளிட்ட பல பொருட்கள் அடங்குகின்றன. இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு தமது முழு ஆதரவை வழங்குவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரூ உறுதியளித்துள்ளார். வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்துடனான கலந்துரையாடலின் போதே அவர் இதனை கோரியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் அவசர நிவாரண நிதியத்தின் கீழ் நாட்டுக்கு 4.5 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்களின் வாழ்க்கை, பொருளாதாரம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பேரிடரின் தாக்கத்தினால் இலங்கையை கட்டியெழுப்புவதற்கு தொடர்ச்சியாக சர்வதேசத்தின் ஆதரவு தேவை என விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியதுடன் நியூயார்க் மற்றும் ஜெனீவாவில் உள்ள ஐநா அலுவலகங்களூடாக இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்ப உதவி வழங்கும் நாடுகளுடன் இணைந்து பணியாற்றுவதாக மார்க் ஆண்ட்ரூ தெரிவித்துள்ளார். இதனிடையே இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு தாம் ஆதரவு வழங்குவதாக இலங்கைக்கான பிரித்தானிய பதிவு உயர்ஸ்தானிகர் தெரேசா ஓ மகானி தெரிவித்துள்ளார். கம்பஹாவில் நேற்று நடைபெற்ற நிவாரணம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
As we prepare UK aid to be sent out to communities most by Cyclone Ditwah, we are working with those families who most need it to provide emergency supplies and life-saving support.
Ditwah சூறாவளியால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு உதவி வழங்க நாங்கள் தயாராக உள்ளோம். அத்தியாவசிய நிவாரணம் தேவைப்படும் சமூகத்தின் குடும்பங்களை பாதுகாக்கவும் உயிர்களை பாதுகாக்கவும் நாங்கள் உதவி வழங்குகின்றோம். அவர்கள் பாதுகாப்பாக இருக்கவும் மீண்டும் கட்டியெழுப்பவும் உதவுவதே உதவி வழங்குவதற்கான பிரித்தானியாவின் திட்டமாகும்.
UK support is designed to support them.
எதிர்காலத்தில் இந்த நோக்கத்துக்காக அனைத்து தரப்பினருடனும் இணைந்து பணியாற்றுவோம்.
We're working with the government of Sri Lanka, the International Red Cross, the Sri Lankan Red Cross, humanitarian partners and the UN to take forward that recovery process in the coming months.
இதனிடையே சுகாதார வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸவுக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சில் நடைபெற்றுள்ளது. அனர்த்தங்களுக்கு பின்னர் சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் மக்களுக்கான சுகாதார அமைப்பை வலுப்படுத்துதல், பாதிக்கப்பட்ட மாகாணங்களில் வைத்தியசாலை கட்டமைப்பின் தற்போதைய நடவடிக்கை மற்றும் அந்த வைத்தியசாலைகளால் தற்போது வழங்கப்படும் சிகிச்சை சேவைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. நாட்டுக்கு அத்தியாவசிய மருந்துகளை நன்கொடையாக வழங்குமாறு இந்திய உயர்ஸ்தானிகரிடம் சுகாதார அமைச்சர் கோரிக்கை விடுத்துள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் திட்டத்துக்கு இந்திய அரசாங்கம் தொடர்ந்து ஆதரவளிக்கும் என இந்திய உயர்ஸ்தானிகர் வலியுறுத்தினார். நோயாளர்கள் பராமரிப்பு சேவைகளை ஆதரிப்பதற்காக ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்கு லங்கா IOC 5 million ரூபாவினை நன்கொடையாக வழங்கியுள்ளது. அனர்த்தத்தினால் சேதமடைந்த பல வீதிகள் தற்போது புனரமைக்கப்பட்டு வருவதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் பிமல் கண்டம்பி தெரிவிக்கின்றார்.
ඒ හානියට පත්වෙච්ච 300
சேதமடைந்த 315 வீதிகளில் இதுவரை 284 வீதிகள் தற்போது முழுமையாக புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்து மீண்டும் போக்குவரத்து செயற்பாடுகளுக்காக கையளிக்கப்பட்டுள்ளன. ஆகவே இன்னும் 31 வீதிகள் மாத்திரமே திருத்தப் பணிகளை முன்னெடுக்க வேண்டிய தேவையுள்ளது. மத்திய மாகாணத்தில் 40 வீதிகள் சேதமடைந்திருந்தன. அதில் 25 வீதிகள் புனரமைக்கப்பட்டு போக்குவரத்துக்காக திறந்துவிடப்பட்டுள்ளன. இன்னமும் 15 வீதிகள் மாத்திரமே புனரமைக்கப்பட வேண்டியுள்ளன. இந்த 15 வீதிகளில் விசேடமாக 2 வீதிகள் காணப்படுகின்றன. கலல்பிட்டிய உக்குவல எல்கடுவ வீதிக்கு பாரியளவு சேதம் ஏற்பட்டுள்ளது. வீதியின் மீது முற்றாக மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. அவ்வாறு மண் சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் வீதியை புனரமைக்கவோ திருத்தப் பணிகளை மேற்கொள்ளவோ முடியாது. அதனால் அந்த இடத்தில் மாற்றுவழி வீதியை தெரிவு செய்ய வேண்டிய தேவையுள்ளது. அதேபோன்று மாத்தளை இலுக்கும்புற லக்கல வீதியிலும் சேதம் அதிகமாக உள்ளது. ஊவா மாகாணத்தில் 22 வீதிகள் சேதமடைந்துள்ளன. அதில் இப்போது 17 வீதிகள் புனரமைக்கப்பட்டுள்ளன. மேலும் 5 வீதிகள் புனரமைக்க வேண்டும். சப்ரகமுவ மாகாணத்தில் 36 வீதிகள் சேதமடைந்தன. அதனையும் புனரமைத்து அதில் இப்போது 4 வீதிகள் மாத்திரமே எஞ்சியுள்ளன. வடமத்திய மாகாணத்தின் 15 வீதிகளில் 12 வீதிகளை புனரமைத்துள்ளோம். இன்னமும் 3 வீதிகளே காணப்படுகின்றன.
வடமேல் மாகாணத்தில் 58 வீதிகளுக்கு சேதம் ஏற்பட்டது. அதில் 56 வீதிகள் புனரமைக்கப்பட்டுள்ளன. வடமாகாணத்தில் 34 வீதிகள் சேதமடைந்தன. 32 வீதிகள் புனரமைக்கப்பட்டு தற்போது 2 வீதிகள் மாத்திரமே எஞ்சியுள்ளன. மேல் மாகாணத்தில் சேதமடைந்த 67 வீதிகளும் புனரமைக்கப்பட்டு போக்குவரத்து சேவைகள் இடம்பெறுகின்றன. கிழக்கு மாகாணத்தில் 24 வீதிகள் சேதமடைந்திருந்தன. அவை அனைத்தும் புனரமைக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று அக்கரைப்பற்று பகுதியில் உள்ள 16 வீதிகள் புனரமைக்கப்பட்டு போக்குவரத்து இடம்பெறுகின்றன.
වාහන ගමනාගමනයට පාරවල් විවෘත කරලා තියෙනවා.
ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் காரணமாக மூடப்பட்ட அரசு பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பதற்கான நடைமுறைகள் தொடர்பான சுற்றறிக்கை இன்றைய தினம் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாளக கழுவ தெரிவித்துள்ளார். இதற்கமைய மாகாண மட்டத்தில் பாடசாலைகளை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் செயலாளர் கூறினார். எதிர்வரும் 16ஆம் தேதி பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் செயலாளர் குறிப்பிட்டார். இதனிடையே கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் எஞ்சியுள்ள பாடங்களுக்கான அனைத்து பரீட்சைகளும் ஜனவரி மாதம் இடம்பெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா லியனகே தெரிவித்துள்ளார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பரீட்சைக்கு தோற்றக்கூடிய மாணவர்கள் தொடர்பில் உரிய தகவல்கள் தமக்கு இதுவரை கிடைக்கப்பெறவில்லை எனவும் அவர் கூறினார். மாணவர்களை பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு அனுப்புவதற்கு அவர்களின் தகவல்கள் அவசியம் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதனிடையே பேராதனை பல்கலைக்கழகத்தை மீள கட்டியெழுப்ப அரசாங்கம் ஆதரவளிக்கும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வெள்ள நிலைமையினால் பேராதனை பல்கலைக்கழகம் கடுமையான சேதத்தை சந்தித்துள்ளதுடன் விரிவுரை மண்டபங்கள், மாணவர் விடுதி வசதிகள், பிரதான உட்கட்டமைப்புகளுக்கு ஏற்பட்ட சேதங்களை கண்காணிப்பதற்காக பிரதமர் அண்மையில் பல்கலைக்கழகத்துக்கு விஜயம் செய்திருந்தார். முகாமைத்துவம், விவசாயம், கால்நடை, மருத்துவ பீடங்கள், தகவல் தொழில்நுட்ப மையம், உடற்பயிற்சி கூடம், நீச்சல் தடாகம், விளையாட்டு மைதானங்களுக்கு ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பில் பல்கலைக்கழக அதிகாரிகள் பிரதமரிடம் தெளிவுபடுத்தியிருந்தனர். 110க்கும் மேற்பட்ட கணனிகள், அத்தியாவசிய ஆய்வக உபகரணங்கள், பரீட்சை ஆவணங்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப கருவிகளை இழக்க நேரிட்டதாக பல்கலைக்கழக நிர்வாகத்தினர் பிரதமரிடம் கூறியுள்ளனர். அர்த்தமுள்ள விமர்சனங்களை செவிமடுப்பதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் இலங்கையை மிக பலம் வாய்ந்த நாடாக கட்டியெழுப்புவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவின் நியூஸ் வீக் மின்னிதழுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட சேதம் தொடர்பில் ஜனாதிபதி நியூஸ் வீக்குக்கு நீண்ட தெளிவூட்டலை வழங்கியதுடன் அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பாக பல்வேறு தரப்பினரால் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் நியூஸ் வீக் ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பினார். அர்த்தமுள்ள விமர்சனங்களை செவிமடுப்பதற்கு தாம் தயாராக இருப்பதாக ஜனாதிபதி இதற்கு பதிலளித்தார். அனர்த்த முகாமைத்துவத்துக்காக அரசாங்கம் மிகவும் கடினமாக செயற்படுவதாகவும் கடந்த பல ஆண்டுகளாக அனர்த்தங்களை எதிர்கொள்வதற்கான நேர்த்தியான தயார்படுத்தல்கள் இருக்கவில்லை எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். இவ்வாறான அனர்த்தங்கள் மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் விளக்கிய ஜனாதிபதி சட்ட அதிகாரத்துடன் தேசிய அனர்த்த முகாமைத்துவ ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்படும் எனவும் கூறினார். ரேடார் கட்டமைப்பினூடாக துல்லியமாக வானிலை முன்னறிவிப்புகளை பெறுதல், பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளை அடையாளம் காண நேர்த்தியான பொறிமுறையை ஸ்தாபித்தல், மத்திய மலைநாடுகளில் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளை வரைபடமாக்குதல் உள்ளிட்டவை இதில் அடங்கும் என ஜனாதிபதி கூறினார். இவை தொடர்பில் நீண்டகால நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிட்டால் எதிர்காலத்தில் மோசமானதொரு சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனர்த்தங்களின் போது கிடைத்த சர்வதேச ஆதரவை நன்றியுடன் நினைவு கூறுவதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார்.
தம்ரு வருடகிருதி சேல் வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
மழையுடனான சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு நீங்களும் பங்களிக்கலாம். பருப்பு, அரிசி, noodles, biscuit, soya meat, tin மீன் நிவாரணப் பொருட்களை கையளிக்கக்கூடிய இடங்கள்: கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸ் சக்தி சிரச தலைமையகம், தெபானம கலேகம், காலி காந்துவத்த சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள சக்தி சிரச நிவாரண யாத்திரை மத்திய நிலையம். தொடர்புகளுக்கு 076 552 5000.
மண் சரிவு, வெள்ளம், கட்பாறைகள் சரிந்து விழுந்தமையினால் பாதிக்கப்பட்டுள்ள எம்மவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் நோக்கில் கடந்த சில நாட்களாக பலரும் தன்னார்வத்துடன் எம்முடன் இணைந்து வருகின்றனர். 12வது நாளாக தொடரும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக அதனை மக்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். நாட்டின் பரோபகார சிந்தனை கொண்ட மக்களால் வழங்கப்பட்ட நிவாரணப் பொருட்கள் நெருக்கடியான மக்களிடையே இன்றும் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன.
கொழும்பு 2 பிரேக் ரூக் பிளேஸில் உள்ள சக்தி சிரச தலைமையகம், தெப்பானம ஒளிபரப்பு மத்திய நிலையம், காலி கஹந்துவத்த சந்தையில் உள்ள விசேட மத்திய நிலையங்களில் மக்கள் தொடர்ச்சியாக நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகின்றனர். மண் சரிவு, சேதமடைந்த வீதிகள், வெள்ளம், கற்பாறைகள் சரிதல் போன்ற பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக தொடர்ச்சியாக உதவிகளை பரோபகாரிகள் வழங்கி வருகின்றனர். நிவாரண யாத்திரையூடாக பெறப்பட்ட அத்தியாவசிய பொருட்களை விரைவாக பொதி செய்து 24 மணித்தியாலங்களுக்குள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விநியோகிப்பதற்கான நடவடிக்கை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. சக்தி சிரச தலைமையக வளாகத்திலிருந்து கந்தலாய் சேர்வில பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டு நோக்கில் நிவாரண யாத்திரைக்கான வாகனங்கள் புறப்பட்டன.
சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் 12வது நாளாகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தெபானம ஒலிபரப்பு மத்திய நிலையத்தில் நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கப்படுகின்றன. சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் மற்றொரு சேகரிப்பு மையம் காலியில் உள்ள கஹந்துவத்த சந்தியில் தற்போது முன்னெடுக்கப்படுகின்றது. அத்தியாவசிய பொருட்களை சேகரிக்கும் வேலை திட்டம் விரைவாக செயற்படுத்தப்படும் அதேவேளை மக்கள் நமக்கு வழங்குகின்ற அத்தியாவசிய பொருட்களை 24 மணத்தியாலங்களுக்குள் மக்களுக்கு வழங்கும் செயற்றிட்டமும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மாத்தளை மாவட்டத்துக்கு சென்ற சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினர் ரிவெஸ்டன், அட்டன்வெல, கூம்பியன்கொட, திப்பட்டுவாவை ஆரம்ப பாடசாலை உள்ளிட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை பகிர்ந்தளித்தனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.